நாடு முழுசும் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கேரளாவுடைய உள்ளாட்சி தேர்தலை பற்றி தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா பரபரப்பான தேர்தல் முடிவாக அமைஞ்சிருக்கு. பிஜேபிக்கு ஒரு ஆதரவான ஒரு நிலைப்பாடு கேரளா மக்கள் எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த மக்கள் வந்து அதிகமாக வெற்றி பெற்றிருக்காங்க. அதே நேரத்தில் தமிழகத்திலிருந்து இப்போ அதிமுக திமுக கட்சிகள் வந்து தேர்தலில் போட்டிட்டு இருக்கு. நீங்கள் நினைக்கலாம், எதுக்கு அதிமுக இருக்கிற தமிழகத்திற்குரிய பிரதான கட்சியான அதிமுகவும் சரி திமுகவும் சரி எதுக்கு பிற மாநிலங்கள் போட்டியிடலாம்னு நினைக்கலாம். அதுக்கு என்ன காரணம்னா, ரெண்டு கட்சியுமே தேசிய கட்சியாக தான் அங்கீகரிச்சிருக்காங்க. அதுக்காக வந்து குறிப்பிட்ட தொகுதியில், அதாவது பிற மாநில தொகுதியில் வந்து போட்டியிடணும். அதெல்லாம் அவ்வப்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி தேர்தலையும் சரி, கேரளா தேர்தலும் சரி, புதுச்சேரி தேர்தலும் சரி, அவ்வப்போது வந்து திமுகவும் அதிமுக அவ்வப்போது போட்டியிடுவாங்க. அப்போ தான் அகில இந்திய எங்கள் வார்த்தை கிடைக்கும். அதிமுக பார்த்தீங்கன்னா அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பேர் வச்சிருப்பாங்க. அதுக்கு தான் காரணம். அந்த வகையில் பார்க்கும்போது கேரளாவில் வந்து திமுகவும் சரி அதிமுகவும் சரி போட்டிட்டு இருக்காங்க. சரி, போட்டிட்டாங்களே, நிலவரம் என்ன, அவங்க வெற்றி பெற்றாங்களா, எத்தனை சீட்டு கைப்பற்றினாங்க அப்படிலாம் வந்து எல்லாரும் கேட்பீங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கேரளா உப்பத்தூர், சின்னக்கானல், தேவிக்குளம், மறையூரில் தலா ஒரு தொகுதியிலையும், குருவிகுளம் ஊராட்சி ஒன்றியத்தில் ஒரு என 15 தொகுதியில வந்து திமுக போட்டிடுச்சு. அதுமாதிரி இடுக்கி அதில் 19, பாலக்காட்டில் 4, திருவனந்தபுரத்தில் 2 என 25 இடங்களில் அதிமுக போட்டிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா பரிதாபமான ஒரு சூழ்நிலை தான் அதிமுகவும் திமுக ஏற்பட்டுச்சு. தமிழகத்தில் பலமான எதிர்கட்சியாக பார்க்கப்படுகிற, தமிழகத்தில் பலமான எதிர்கட்சியாக கருதப்படுகிற அதிமுகவும் சரி திமுகவும் சரி கேரளாவில் மண்ணை கவியதுன்னு சொல்லலாம். அந்த தொகுதியில் போட்டியிட்ட அனைத்து தொகுதியிலும் டெபாசிட்டை இழந்து படுதோல்வியை சந்திச்சிருக்கு அதிமுகவும் திமுகவும். இந்த விஷயத்தில் ஒற்றுமையாக ரெண்டு கட்சியுமே படுதோல்வியை சந்திச்சிருப்பது அரசியல் நோக்கர்கள் வந்து கருதுறாங்க. அதே நேரத்தில் வாக்கு சதவீதத்தை பார்க்கும்போது 2% வாக்கு அளவுக்குள்ள பெற்றிருக்காங்க. அந்த வகையில் தேசிய கட்சி அந்தஸ்தை வந்து அவங்க தக்க வச்சிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இது வந்து ஒரு கௌரவ பிரச்சனைக்காக தான் போட்டிருக்காங்க தவிர வெற்றி பெறுவதற்காக வந்து இந்த தேர்தலில் வந்து அதிமுகவோ திமுகவோ நிற்கவில்லை என்பது எல்லாருக்குமே தெரிந்த ஒன்றுதான். இருந்தாலும் படுதோல்வி சந்திக்கக்கூடிய நிலைமை என்பது எல்லாத்துக்கும் ஒரு மோசமான சூழ்நிலையை தான் ஏற்படுத்தும். அந்த வகையில் அதிமுக திமுக இது ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம்.